இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
அது ஒரு பெரிய அரங்கம். ஆனால் அதற்குள் யாரும் நுழைய முடியாது. ஏனென்றால் அந்த பெரிய அரங்கம் ஏற்கனவே நிரம்பி வழிந்தது. புதிதாக ஒரு நபர் உள்ளே நுழைய வேண்டுமென்றால் யாருடைய தோள் மீதாவது ஏறித்தான் உள்ளே செல்ல வேண்டியதிருக்கும். அங்கே கூடியிருந்த ஆயிரக்கணக்கானோர் மேடையையே உற்று பார்த்து கொண்டிருந்தார்கள். குறைந்த வெளிச்சம் கொண்ட மேடையை புகை சூழ்ந்திருந்தது. நிமிடத்திற்கு நிமிடம் ரசிகர்களின் ஆர்வம் அதிகரித்துக் கொண்டே வந்தது. அப்போது திடீரென பாய்ந்து வந்து மேடையில் குதிக்கும் ஒருவர் கம்பீரமாக நின்றபடி ரசிகர்களை பார்க்கிறார். அவரை கண்டதும் கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது. சிறியவர், பெரியவர், இளைஞர், முதியவர், ஆண், பெண் என எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவராலும் வெறித்தனமாக விரும்பப்பட்ட விரும்பப்படுகிற அந்த நபர் king of pop Michael Jackson. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமெரிக்காவின் இண்டியானா மாகாணத்தில் உள்ள கிரே என்ற இடத்தில் ஜோசப் ஜாக்சன் கேத்ரின் தம்பதிக்கு ஏழாவது குழந்தையாக பிறந்தார் மைக்கேல். சில காலம் குத்துச்சண்டை வீரராக இருந்த ஜோசப் பிறகு இசை மீது கவனம் செலுத்தினார். நன்றாக கிட்டார் வாசிக்கும் அவர் ஃபால்கன்ஸ் என்ற பெயரில் இசைக்குழுவை தொடங்கி சின்ன சின்ன கச்சேரிகளை நடத்தி வந்தார். ஜோசஃபைப் போலவே அவரது மனைவி கேத்ரினுக்கும் இசை மீது ஆர்வம் இருந்தது. கிளாரினட், பியானோ உள்ளிட்ட கருவிகளை நன்றாக இசைப்பார் கேத்ரின். அதனால் சிறு வயதிலேயே இசையால் சூழப்பட்ட வாழ்க்கை மைக்கேல் ஜாக்சனுக்கு அமைந்தது. கச்சேரிகள் மூலம் கிடைத்த வருமானம் போதவில்லை என்பதால் ஆலை ஒன்றில் கிரேன் ஆபரேட்டராக வேலைக்குச் சேர்ந்தார் ஜோசப். கொஞ்சம் கூட விருப்பமில்லாமல் வேறு வழியின்றி பணிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும் ஜோசப் கிட்டாரில் சோக கீதம் வாசித்து தமது கவலையை வெளிப்படுத்துவார். அதோடு தன்னுடைய இயலாமையையும் ஆற்றாமையும் குழந்தைகள் மீது காட்டுவார். அவரிடம் அதிகம் அடி வாங்கியது மைக்கேல்தான். அதற்கான காரணம் மிகவும் விசித்திரமானது. சிறுவயதில் மழலை மொழியில் பிரமாதமாக பாடுவார் மைக்கேல் ஜாக்சன். கேட்போரை மயக்கும் அளவுக்கு இருந்தது அவருடைய குரல். அதை பார்க்கும் போதெல்லாம் நம்மால் இசைத்துறையில் பெரிய ஆளாக முடியவில்லையே என்ற ஏக்கம் ஜோசஃபுக்கு ஏற்படும். அதன் விளைவாக மைக்கேலை அடித்து உதைப்பார். தன்னுடைய ஒன்பது குழந்தைகளும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என ஒரு பெரிய பட்டியலையே போட்டு வைத்திருந்தார் ஜோசப். எத்தனை மணிக்கு எழ வேண்டும், எப்படி பல் துலக்க வேண்டும் என்பது உட்பட ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரூல் உண்டு. அதை மீறினால் பெல்ட்டால் தோலை உரித்து விடுவார் ஜோசப்.
ஒரு நாள் அறையின் ஜன்னல் கதவை மூடாமல் மைக்கேலும் அவரது சகோதரர்களும் உறங்கிவிட்டனர். அதனால் ஆத்திரமடைந்த ஜோசப் முகத்தில் ஒரு துணியை கட்டிக்கொண்டு ஜன்னல் வழியாக வீட்டிற்குள் குதித்தார். திருடன் போல் அவர் போட்ட கூச்சலில் பிள்ளைகள் நடுங்கிப் போனார்கள். சில நிமிடங்கள் பிள்ளைகளை கெஞ்சி கதறவிட்ட ஜோசப் பின்னர் முகத்தில் இருந்த துணியை நீக்கிவிட்டு, இனிமே யாராவது ஜன்னலை மூட மறப்பீர்களா என்று கேட்டபோது பிள்ளைகள் அரண்டு போனார்கள். சிறுவயதில் ஜோசப் செய்த இந்த செயல் ஆண்டு கணக்கில் மைக்கேல் ஜாக்சனை பாதித்தது. பெரிய பாடகராக மாறிய பிறகும் தனியாக உறங்குவது என்றால் அவருக்கு பயம்தான். ஜன்னல் வழியாக யாராவது உள்ளே வந்து விடுவார்களோ என்ற அச்சத்துடனேயே உறங்குவாராம் மைக்கேல் ஜாக்சன். ஜோசப் இசை பயிற்சி செய்வதை பார்த்து ஜாக்சன் சகோதரர்களுக்கும் கிட்டார் மீது ஆர்வம் ஏற்பட்டது. ஆனால் யாராவது எனது கிட்டாரை தொட்டால் தொலைத்து விடுவேன் என மிரட்டி வைத்திருந்தார் ஜோசப். எனினும் அவர் வீட்டில் இல்லாதபோது ஜாக்சன் சகோதரர்கள் கிட்டார் பயிற்சியில் ஈடுபட்டார்கள். மைக்கேல் அப்போது சிறு பையன் என்பதால் அண்ணன்கள் வாசிப்பதை வேடிக்கை பார்ப்பார். அவர்கள் இவ்வாறு செய்வதை கேத்ரின் கண்டுகொள்ளவில்லை. தப்பு தண்டாவுக்கு போகாமல் பிள்ளைகள் இசை பயிற்சி செய்வது அவருக்கு நிம்மதியை தந்தது. இப்படியே போய்க் கொண்டிருந்த போது ஒரு நாள் கிட்டாரின் கம்பி ஒன்று அறுந்துவிட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் சிறுவர்கள் பயத்தில் தவித்துக் கொண்டிருந்த போது வீட்டுக்கு வந்த ஜோசப், யார் இதை செய்தது என கோபத்துடன் கேட்டார். அவரது மகன்களில் ஒருவரான டிட்டோ நடுங்கியபடி முன்வந்து தவறை ஒப்புக்கொண்டார். என்னோட கிட்டாரை எடுத்து விளையாடக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்றபடி அடிக்க கை ஓங்கிய ஜோசப்பிடம், நாங்க விளையாடலப்பா, மியூசிக் பிராக்டிஸ் பண்ணோம் என்று சொன்னான் சிறுவன் டிட்டோ. அப்படியென்றால் உனக்கு தெரிந்த டியூனை வாசித்து காட்டு என கிட்டாரை டிட்டோவிடம் கொடுத்தார் ஜோசப். அதை வாங்கி சிறுவன் வாசிக்கத் தொடங்கியதும் தமது மகன்களின் இசை ஆர்வம் ஜோசஃபுக்கு புரிந்துவிட்டது. உடனடியாக பிள்ளைகளுக்கு புது கிட்டார் வாங்கி கொடுத்த அவர் ஒருவருக்கொருவர் சண்டை போடாமல் வாசித்து பழக வேண்டும் என்றார். அந்த நேரத்தில் மைக்கேல் ஜாக்சனுக்கு ஒரு நண்பன் கிடைத்தான். அந்த சிறுவனுக்கும் இசை மீது ஆர்வம் இருந்தது. ஜோசப் இல்லாத நேரத்தில் நாம் அனைவரும் எனது வீட்டில் மியூசிக் பிராக்டிஸ் பண்ணலாமா என்று அவன் கேட்க ஜாக்சன் சகோதரர்கள் சரி என்றார்கள். அப்போது மைக்கேலுக்கு ஏழு வயது இருக்கும். இசைக்கருவிகளை வாசிப்பதை விட பாடுவதிலும் நடனமாடுவதிலும் தான் அவனுக்கு ஆர்வம் இருந்தது. கால்களில் சக்கரத்தை கட்டிக்கொண்டது போல மைக்கேல் போட்ட துள்ளலாட்டத்தைக் கண்டு அண்ணன்களே அசந்து போனார்கள். முதல் மேடையிலேயே வெற்றி, பரிசு மற்றும் கைதட்டல் கிடைத்ததால் தன்னாலும் நல்ல கலைஞனாக முடியும் என்ற தன்னம்பிக்கை மைக்கேல் ஜாக்சனுக்கு ஏற்பட்டது. அடுத்தடுத்து உள்ளூர் நிகழ்ச்சிகள், பள்ளி விழாக்கள் மற்றும் போட்டிகளில் ஜாக்சன் சகோதரர்கள் பங்கேற்கத் தொடங்கினர்.
நாள்தோறும் பள்ளிக்கு சென்று வந்த பிறகு சிறிது நேரம் மட்டுமே பயிற்சி எடுக்கும் தமது பிள்ளைகள் இவ்வளவு நன்றாக இசைக்கச்சேரி நடத்துவது ஜோசப்புக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. முறையாக இசையை கற்றுக் கொடுத்தால் பெரிய ஆளாக வருவார்கள் என்று நினைத்த அவர் தாமே முன்னின்று பயிற்சி அளிக்கத் தொடங்கினார். ஆனால் மிகவும் கடினமான இசை துணுக்குகளை வாசிக்கச் சொல்லி சிறுவர்களை படுத்தி எடுத்தார் ஜோசப். குறிப்பாக மைக்கேலை பார்க்கதான் கூட்டம் அதிகமாக வருகிறது என்பதால் அவர் அதிக பயிற்சி எடுக்க வேண்டியிருந்தது. தமது மகன்களை வைத்து ஜாக்சன் ஃபைவ் என்ற இசைக்குழுவை தொடங்கிய ஜோசப் அவர்களை கச்சேரிகளில் பங்கேற்க வைத்தார். மிக விரைவிலேயே மைக்கேல் ஜாக்சனுக்கு என்று தனி ரசிகர் படை உருவானது. அவர் ஆடுவதை பார்க்க சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் டிக்கெட் வாங்கி கொண்டு வந்தார்கள். எத்தனை நாட்களுக்குத்தான் சிறு சிறு கச்சேரிகளில் பாடிக்கொண்டிருப்பது? ஜாக்சன் ஃபைவ் குழுவினரின் பாடல்களை ஏதாவது ஒரு பெரிய நிறுவனம் இசைத்தட்டாக வெளியிட்டால் தானே அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும் என்று நினைத்த ஜோசப் அதற்கான முயற்சிகளில் இறங்கினார். மோட்டவுன் ரெக்கார்ட்ஸ் எனும் புகழ்பெற்ற நிறுவனம் ஜாக்சன் சகோதரர்களை அறிமுகப்படுத்த முன்வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஜாக்சன் சகோதரர்களின் முதல் இசைத்தட்டான I want you back வெளியானது. அதன் மூலம் அமெரிக்காவின் மூலை முடுக்குகளிலெல்லாம் ஜாக்சன் சகோதரர்களின் பாடல் ஒலிக்கத் தொடங்கியது. Who is loving you, A B C, the love you save, I will be there என அடுத்தடுத்த இசைத்தட்டுகளும் விற்பனையில் சாதனை படைத்தன. பொருளாதார நிலைமை மேம்பட்டதும் குடும்பத்துடன் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கு இடம்பெயர்ந்தார் ஜோசப். நாளுக்கு நாள் ஜாக்சன் சகோதரர்களின் புகழ் அதிகரித்து வந்ததால் சில சங்கடங்களை அவர்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. குறிப்பாக பள்ளிக்கு சென்று படிக்க முடியாத நிலை ஏற்பட்டதால் தனி ஆசிரியரை வீட்டுக்கு வரவழைத்து படிக்க வேண்டிய நிலைமை உருவானது. ஜாக்சன் சகோதரர்களின் வெற்றியில் மைக்கேலின் பங்கு அதிகம். கவர்ந்திழுக்கும் குரலும் துள்ளலான நடனமும் மைக்கேலை தனித்து காட்டின. எத்தகைய சிக்கலான டான்ஸ் ஸ்டெப்பையும் விரைவில் கற்றுக்கொள்ளும் திறன் அவரிடமிருந்தது. பிற இசைக்கலைஞர்களின் நிகழ்ச்சிகளை பார்த்து காப்பி அடிப்பவர்களுக்கு மத்தியில் தமக்கென தனி பாணியை உருவாக்கி அசத்தினார் மைக்கேல் ஜாக்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அமெரிக்காவில் வெள்ளை இனத்தவர்களின் ஆதிக்கம் உச்சத்தில் இருந்தது. அரசியல், விளையாட்டு என பல்வேறு துறைகளில் அவர்களே கோலோச்சிக் கொண்டிருந்த நிலையில் இசையில் மட்டும்தான் கருப்பினத்தவர்களால் காலூன்ற முடிந்தது. நிறத்தின் பெயரால் தங்களை அடிமைப்படுத்திய வெள்ளையர்களை தமது இசைக்கு அடிமையாக்கினார் மைக்கேல் ஜாக்சன். ஜாக்சன் ஃபைவ் குழுவோடு மட்டுமன்றி தனியாகவும் ஆல்பங்களை வெளியிடத் தொடங்கினார் மைக்கேல். அவரது சகோதரிகளும் இசைக்குழுவில் இணைந்ததால் ஜாக்சன் ஃபைவ் என்ற பெயர் த ஜாக்சன்ஸ் என்று மாறியது.
எனினும் மைக்கேலின் தனி ஆல்பங்கள் ரசிகர்களை அதிகம் கவர்ந்தன. சிறுவனாக உலகமெங்கும் கலக்கிக் கொண்டிருந்த மைக்கேல் ஜாக்சன் இளைஞரான பின் வெளியான ஆஃப் the வால் ஆல்பத்தின் அனைத்து பாடல்களும் ஹிட். அமெரிக்க இசை வரலாற்றில் புதிய சாதனையை படைத்த ஆஃப் the wall album மைக்கேலுக்கு விருதுகளையும் பெற்றுக் கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான த்ரில்லர் ஆல்பம் மைக்கேல் ஜாக்சனின் மாஸ்டர் பீஸாக அமைந்தது. அதில் இடம்பெற்ற பில்லி ஜீன் தான் எம் டிவியில் ஒளிபரப்பப்பட்ட முதல் கருப்பின பாடகரின் பாடல். த்ரில்லர் ஆல்பத்துக்காக எட்டு கிராமி விருதுகளை வென்றார் மைக்கேல் ஜாக்சன். இதன் மூலம் ஆப்பிரிக்க மற்றும் ஆசிய நாடுகளில் அதிக கவனம் பெற்றார். ஒலி அமைப்பிலும் காட்சி அமைப்பிலும் ஒவ்வொரு முறையும் புதுமை காட்டி தன்னை மெய்ப்பித்துக் கொண்டே வந்தார். அதனால் அவரது இசை நிகழ்ச்சிகளுக்கு நாளுக்கு நாள் வரவேற்பு கூடிக்கொண்டே இருந்தது. பில்லி ஜீன் பாடலை மேடையில் அரங்கேற்றிய போதுதான் தமது புகழ்பெற்ற ஸ்டெப்பான மூன் வாக்கை அறிமுகப்படுத்தினார் மைக்கேல். அதற்காக பிரத்யேக ஷூ வடிவமைக்கப்பட்டது. கடின உழைப்பாலும் தன்னம்பிக்கையாலும் புகழின் உச்சிக்கு சென்ற மைக்கேல் ஜாக்சன் விட்டிலிகோ என்ற நோயால் பாதிக்கப்பட்டார். அதன் காரணமாக உடலில் சில இடங்கள் வெள்ளை நிறத்திற்கு மாறின. இந்த பிரச்சனையை சரி செய்ய பிளாஸ்டிக் சர்ஜரி மூலம் மொத்த உடலையும் வெள்ளை நிறத்திற்கு மாற்றிக்கொண்டார் மைக்கேல் ஜாக்சன். அதேபோல் மூக்கின் அமைப்பையும் அறுவை சிகிச்சை மூலம் மாற்றிக்கொண்டார். அடுத்தடுத்து ஏற்பட்ட விபத்துகள் காரணமாகவும் சில நடன அசைவுகளை மேற்கொள்வதற்காகவும் அறுவை சிகிச்சை மூலம் உடல் எடையை குறைத்தார் மைக்கேல் ஜாக்சன். அவை ஏற்படுத்திய பின் விளைவுகளை சமாளிக்க ஏராளமான மாத்திரைகளை உட்கொண்டார். பெரும்பாலும் புகழ்பெற்ற கலைஞர்களின் சொந்த வாழ்க்கை அவ்வளவு நன்றாக இருக்காது. மைக்கேல் ஜாக்சனின் வாழ்க்கையும் அப்படிப்பட்டதுதான். சிறு வயதிலிருந்தே மேடை மேடையாக ஏறி பாடிக்கொண்டே இருந்ததால் பாலியத்தின் சுகத்தை மைக்கேல் அனுபவிக்கவே இல்லை. இளைஞரான பிறகும் இடைவிடாமல் ஓடிக்கொண்டே இருந்தார். முப்பத்தி நான்காவது வயதில் லிசா என்பவருடன் மைக்கேல் ஜாக்சனுக்கு திருமணம் நடைபெற்றது. ராக் அண்ட் ரோல் இசையின் அரசர் என்று அழைக்கப்பட்ட எல்விஸ் பிரஸ்லியின் மகளான லிசாவுக்கும் மைக்கேலுக்கும் ஒத்துப்போகவில்லை. அதனால் இரண்டே ஆண்டுகளில் அந்த திருமணம் முறிந்து போனது. பின்னர் தமது செவிலியரான டெபி ரோவியை மணந்து கொண்டார் ஜாக்சன். இந்த தம்பதிக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். இரண்டாவது திருமண வாழ்க்கையும் நான்கே ஆண்டுகளில் முறிந்து போன நிலையில் குழந்தைகளுக்காக மாளிகையுடன் கூடிய எஸ்டேட்டை உருவாக்கி அதற்கு நெவர்லேண்ட் என்று பெயர் வைத்தார்.
அங்கே குழந்தைகளுடன் சிம்பன்சி குரங்கையும் வளர்த்து வந்தார் மைக்கேல் ஜாக்சன். ஊடகங்களுடன் ஒருவிதமான இடைவெளியை பின்பற்றி வந்த ஜாக்சன் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தம்மை பற்றி ஆவணப்படம் எடுக்க ஒப்புக்கொண்டார். அது டிவியில் ஒளிபரப்பப்பட்ட போது மூன்று கோடி பேர் பார்த்தார்கள். அமெரிக்க தொலைக்காட்சி வரலாற்றில் பெரிய சாதனையாக அந்நிகழ்வு கருதப்பட்டது. ஆவணப்படத்தில் ஜாக்சன் தெரிவித்த சில கருத்துக்கள் குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக வழக்கு தொடரும் அளவுக்கு சென்றது. பின்னர் ஜாக்சன் மீது தவறில்லை என்று கூறி நீதிமன்றம் அவரை விடுவித்தது. ஒரு கட்டத்தில் பெரும் கடன்களுக்கு ஆளான ஜாக்சன் தாம் ஆசை ஆசையாய் உருவாக்கிய நெவர்லேண்டையே விற்றார். பிற சொத்துக்களையும் ஏலத்தில் விட்டார். மார்வல் காமிக்ஸின் புகழ்பெற்ற கதாபாத்திரமான ஸ்பைடர்மேனில் நடிக்க வேண்டும் என்பது மைக்கேல் ஜாக்சனின் ஆசை. அதற்காக மார்வல் நிறுவனத்தை வாங்க நினைத்தார். ஆனால் பெரும் கடன் சுமையால் அவரது ஆசை நிறைவேறவில்லை. மன உளைச்சலை சமாளிக்க முடியாமல் போதை மருந்துகளை அதிகமாக எடுத்துக்கொண்டதால் மைக்கேல் ஜாக்சனின் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. பல்வேறு இன்னல்களில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த அவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் மீண்டும் மேடையேறப் போவதாக அறிவித்தார். உடனே போட்டி போட்டுக்கொண்டு டிக்கெட்டுகளை வாங்கி தீர்த்தார்கள் ரசிகர்கள். ஆனால் அந்நிகழ்ச்சிக்கான பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தைந்தாம் தேதி மைக்கேல் ஜாக்சன் மரணமடைந்தார். அளவுக்கு அதிகமாக மருந்துகளை எடுத்துக்கொண்டதே இறப்புக்கு காரணம் என்று கூறப்பட்டது. அந்த புகாரில் மைக்கேல் ஜாக்சனின் மருத்துவர் கான்ராட் முரே கைது செய்யப்பட்டார். பாலியத்தை தொலைத்து திருமண உறவில் தோற்று பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி சோகத்தையே அதிகம் சந்தித்த மைக்கேல் கலை பயணத்தில் ஏராளமான விருதுகளையும் பல்வேறு சாதனைகளையும் நிகழ்த்தியவர் என்பது மனித வாழ்க்கையின் விசித்திரம். இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் ரசிகர்களின் மனதில் இன்றும் மூன்வாக் ஆடிக்கொண்டுதான் இருக்கிறார் மைக்கேல் ஜாக்சன்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.